எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தக்காளி நடவு பண்ணியிருக்கிறோம். நடவு பண்ணி பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட்டு போட்டு தக்காளி நடவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா, இன்டர் கிராப்பாக நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா, காலிஃப்ளவரும் ப்ரொக்கோலியும் நட்டிருக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா, இந்த மல்ச்சிங் ஷீட்டில் மல்ச்சிங் ஷீட்டில் வந்து நம்ம தக்காளி போட்டுருவோம். ஒரு ஒரு ரெண்டு மாதம் ஆகும் நம்ம தக்காளி வந்து நம்ம கைக்கு வந்து அந்த காய் பறிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முள்ளங்கி அப்புறம் வந்து காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி இந்த மூணும் போட்டோம்னா இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரையலுக்காக இந்த மாதிரி இந்த நடுவாண்டை வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோங்க. இந்த மூணு ஐட்டம் போட்டிருக்கோம். தக்காளியோடு சேர்த்து நாலு இது பண்ணியிருக்கோங்க. இப்போ என்னென்னா பதினஞ்சு நாள் ஆச்சு. இது வரைக்கும் நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒரே ஒரு முறை மட்டும் தக்காளி நடவு பண்ணி ஒரு வாரம் கழித்து சூடோமோனாஸு, விரிடி, பேசிலோமைசிஸ் இந்த மூணு ஏக்கராக்கு ரெண்டு லிட்டருங்கிற வீதத்தில் நம்ம வந்து தண்ணியில் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மழை மழை பெஞ்சிட்டே இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து பார்த்திங்கன்னா அழுகல் வருது. அந்த அழுகல் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மூணு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். வேற எதுவுமே நம்ம இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நுண்ணூட்டம் ஒன்று ஸ்ப்ரே பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ தக்காளி செடிக்கு வந்து நம்ம நுண்ணூட்டம் கொடுக்க போகிறோங்க. இந்த நுண்ணூட்டம் வந்து என்ன, எதுக்காக நம்ம வந்து கொடுக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கொடுத்தாலுமே நுண்ணூட்ட சத்து இருந்தால் மட்டும்தான் காய் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. பூ கொட்டாது, பூ நிறைய வைக்கும், காய் வந்து நல்லா தடிமன்னா நல்லா பெருசு பெருசாக காய் வரும், வெயிட் வரும். இது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட சத்து தான். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம வந்து என்பிகே அப்படிங்கிறது வந்து சாப்பாடு மாதிரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டங்கிறது வந்து ஒரு பொரியல், கீரை நம்ம சாப்பிட்ற மாதிரி. இப்போ நம்ம என்னதான் வெறும் சாப்பாட்டை சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த கீரை, காய்கறி, அந்த மாதிரி பொரியல் ஐட்டம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து அந்த மாதிரி தான் இந்த வந்து நுண்ணூட்டம். நுண்ணூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்கு, போரானு, காப்பரு, அயனு இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பயிர்களுக்கு கொடுத்தாகணும். கொடுத்தோம்னா மட்டும்தான் நல்லா ஆரோக்கியமான நம்ம வந்து விளைச்சல் எடுக்க முடியுங்க. இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுண்ணூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன மாதிரியே zinc, magnesium, boron, copper, iron இது எல்லாமே கலந்த மாதிரி நம்ம வந்து நுண்ணூட்டம்ங்க. இந்த நுண்ணூட்டம் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல், அதாவது வந்து அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் நம்ம வந்து இந்த நுண்ணூட்டத்தை ஆட் பண்ணணும். ஒரு லிட்டர் தண்ணி அப்படின்னா அஞ்சு எம்எல் ஊற்றணும். பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல்லுங்க. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் பாசி உரத்தில் கடல் பாசி உரத்தில் கலந்த மாதிரி நம்ம வந்து அமினோ ஆசிட் இருக்கிறத வந்து இது கூடயே கலந்து கொடுக்க போகிறோங்க. கடல் பாசி உரத்தில் வந்து அமினோ ஆசிட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமினோ ஆசிட் நம்ம வந்து கொடுக்கும்போது செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடி கொஞ்சம் இந்த மழை பெஞ்சங்காட்டி வெயில் அதிகமாக இல்லாதங்காட்டி கொஞ்சம் ஒரு அந்த தடிமனாக இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ வந்து அமினோ ஆசிட் நம்ம வந்து இது கூட கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, செடி நல்லா உருட்டாகி நல்லா த தண்டு நல்லா தடிமனாயிருங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் கலந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா சீவீடு ஃபெர்டிலைசரில், அதாவது வந்து கடல் பாசி உரத்துக்கூடைய அமினோ ஆசிட் வந்து கலந்த மாதிரியே இதில் வந்து வருது. இதை நம்ம தனியாகவும் கொடுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி micronutrient கூடவும் கலந்து கொடுக்கலாம். சரிங்களா? இது வந்து நம்ம தக்காளி செடிக்கு வந்து இதுவும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல், அதாவது வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல், பதினஞ்சு லிட்டர்னா எழுபத்தஞ்சு எம்எல் போட்டுக்கலாம். சரிங்களா? இதுதான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த கடல் பாசியும் அமினோ ஆசிட்டும் கலந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்லும், இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து கலந்த மாதிரி இருக்கிறத வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்லும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் வந்து இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்டரு மிஷினு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொன்றுலையும் எழுபத்தஞ்சு கிராம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் இது பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா கலந்துக்குங்க. அப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இது வந்து ரெண்டும் ஒட்டுக்கா வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா திரி திரி ஆயிரும். சரிங்களா? அதனால வந்து தனித்தனியாக தான் வச்சுருக்கணும். நம்ம தண்ணிக்குள்ளே தான் ஒட்டுக்கா ஊற்றணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேனில் வந்து ஒரு அரை ட்ரம் தண்ணி இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம ஒட்டுக்கா ஊற்றணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த குடத்துல தண்ணி நிறச்சிட்டு இந்த குடத்துல தண்ணி நிறச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ரெண்டையும் உள்ளே ஊற்றுனீங்கன்னா ஒன்றும் ஆகாது. டேரெக்டாக கலக்கும்போது உங்களுக்கு வந்து திரி திரி ஆயிரும். இது வந்து இதில் இருக்குது. இது அப்படியே இது டேரெக்டாக ஊற்றினோம்னா கொஞ்சம் இதாயிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நான் ஊற்றி இது ஃபுல்லாக உள்ளே போனதுக்கப்புறம் இது ஊற்றிக்கலாம். இது வந்து அந்த அமினோ ஆசிட்டும் இது கடல் பாசி உரம் கலந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மருந்து. இதில் வந்து எழுபத்தஞ்சி மில்லி, அதாவது நான் பதினஞ்சு லிட்டர் can, அதனால வந்து எழுபத்தஞ்சி மில்லி. நீங்கள் பத்து லிட்டரோ அல்லது இருபது லிட்டரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இது ஏன் டைரெக்டாக கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். கலந்த மாதிரி சீவீட் லிக்விட் அது எடுத்துருக்கிறேன். இது கூட இந்த micronutrient ஊற்றும்போது அப்படியே திரி திரி ஆயிருங்க. அப்போ வந்து என்னென்னா இது வந்து வேலை செய்யாது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ரொம்ப கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆச்சுன்னா அங்கே வந்து வேலை செய்யாது. அப்போ வந்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் தனித்தனியாக வச்சுக்கணும். சரிங்களா? குடத்துல தண்ணி நிறச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டையும் ஒட்டுக்க ஊற்றுங்க. ம்.
இப்போ வந்து எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. இது அந்த அமினோ ஆசிட்டும் கடல் பாசி உரம் கலந்த மாதிரி இருக்கிறது வந்து அஞ்சு எம்எல் போட்டிருக்கேன் நான் லிட்டருக்கு. micronutrient வந்து நுண்ணூட்ட சத்து வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல். அதாவது வந்து நம்மளது பதினஞ்சு லிட்டர் can, அதனால எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எம்எல் போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா காலையில் நேரத்தில் அடிங்க, இல்லைன்னா ம சாயங்காலம் நேரம் அடிங்க. ரொம்ப வெயில் நேரத்தில் அடிக்க வேண்டாம், சரிங்களா? வெயில் நேரத்தில் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வாடும் செடி, எதுவும் ஆகாது, கொஞ்சம் லைட்டாக வாடுற மாதிரி இருக்கும் செடி. அதுக்கப்புறம் நைட் ரெடி ஆகிக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் காலையில் நேரத்தில் இல்லைன்னா நைட் அடிச்சுக்கோங்க. பெஸ்ட் வந்து காலையில் நேரத்தில் அடிச்சிடுங்க. ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே ஒன்பது மணிக்குள்ளே அடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஒரு நாலு நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும் செடியில். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், இது அடித்ததுக்கப்புறம் செடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போவும் நான் உங்களுக்கு வந்து செடியை காமிக்கிறேன், சரிங்களா? இது யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோபியிலிருந்து ஈரோடு போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு ஆர்ச்சிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்சலில் வேணுனாலும் கேட்டிங்கன்னா நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாங்க. எஸ்டி கொரியரில் போட்டுக்கலாம். ரொம்ப நிறையா வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ் பார்சலில் போட்டுக்கலாங்க. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்த மாதிரி வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வருங்க. அதாவது வந்து இருபது டேங்க்குக்கு, சரிங்களா? இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து அடிக்கிறதுக்கு ரெண்டு சேர்ந்த மாதிரி எழுநூற்றம்பது ரூபா வருங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர்.